தேர்தலில் நம் தமிழகத்தெல்லாம் பார்க்குறோம், எல்லா கட்சிகளும் பிரச்சாரம் செய்த பார்க்குறோம். நாட்டுடைய பிரதமர்களும் தமிழகத்தில் 7 முறை தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்தார். அந்த கூட்டணி பேரு என்டிஏ கூட்டணி. அதுக்கு எதிராக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைஞ்சது. முதல் அந்த இந்தியா கூட்டணின்றது பீகார்ல இருக்கக்கூடிய தலைநகரத்தில் நிதிஷ்குமாருடைய தலைமையில் அந்த கூட்டணி அமைஞ்சது. அந்த கூட்டணி அணையும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் இணைஞ்சு மக்கள்கிட்ட கை தூக்கி அவங்களுடைய பலத்தை காட்டினாங்க. நம்மளுடைய தேசிய தலைவர் ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்தியா கூட்டணின்றது கைகள் மட்டும் தான் இணையுது, இதயங்கள் இணைகிறது இல்லை அப்படின்னாங்க. கைகள் மட்டும் தான் இணைஞ்சதுன்னாங்க. நிறைய பேர் கேள்வி மேலே கேள்வி கேட்டாங்க, ஏன் நம்மளுடைய தேசிய தலைவர் பெகஞ்சி அவர்கள் இந்தியா கூட்டணி கிட்ட போலன்ட்டு. இந்த வார்த்தை சொன்ன உடனே எந்த தலைமையில் முதல் கூட்டம் நடந்ததோ அந்த நிதிஷ்குமார் பார்க்குறேன், இன்னைக்கு என்டிஏ கூட்டணி மோடி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் போய் சேர்ந்துட்டார். அவங்க சொன்ன வார்த்தை முதல் நாளே இந்த வார்த்தை சொன்னாங்க. இந்தியாவிற்கு இந்தியா கூட்டணிக்கு தலை இல்லாத ஒரு முண்டமாக இருக்குது அந்த கூட்டணி.